அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் அக்குப்ரெஷர் மூலமாக புகையிலை சம்பந்தமான பொருட்களை பயன்படுத்துகிற போதை அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த புகையிலை பழக்கத்தில் வயதானவர்கள், இளைஞர்கள் மட்டும் சிக்கிக்கிட்டு வீணாக போகிறது இல்லாமல் பள்ளி மாணவர்கள் கூட இதில் சிக்கிக்கிறத பார்க்க முடியுது. இந்த புகையிலை பொருட்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பீடி, சிகரெட்டு, புகையிலைகள், வாசனை புகையிலைகள், இன்னும் பல்வேறு விதமாக இது பயன்பாட்டில் வந்துகிட்ருக்குது. விதவிதமாக புது புது வடிவத்தில் எப்படியாவது மக்களை பயன்படுத்த வைக்கிற மாதிரி வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அரசாங்கமும் எவ்வளவோ போராடி இதை தடுக்க முயற்சி செய்துட்ருக்குது. ஏறக்குறைய 30 வருடம் முன்னாடி நான் மலேசியாவில் இருந்தப்போ அங்கே இருந்த சிகரெட் பாக்கெட்டுகளில் சிகரெட் பிடிச்சா cancer வரும் அப்படிங்கிறத படத்தோடு அச்சிட்டு விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. நம்ம நாட்டிலையும் சில வருடங்கள் முன்னாடி இருந்து அந்த மாதிரி அச்சிட்டு விற்பனை செய்ய சட்டம் வந்துருச்சு. ஆனாலுமே என்ன தான் சொன்னாலும் இதனால் நோய் வரும், பொருளாதார சீர்கேடு வருது, எப்படி எப்படியோ சொன்னாலும் இதில் தொடர்ந்து புதுசு புதுசாக நிறைய பேர் சிக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, வெளியே கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த வழிமுறை எந்த விதமான செலவும் இல்லாத, சிரமமும் இல்லாத எளிமையான ஒரு வழிமுறை தான். அதுவும் கூட பார்த்திங்கன்னா இந்த அக்குப்ரெஷர் வழிமுறையில் நீங்கள் 6-7 புள்ளிகளை அழுத்தம் கொடுத்து ரொம்ப நேரம் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு புள்ளி தான். ஒரே ஒரு புள்ளியில் 2லேருந்து 3 நிமிடம் காலையில் ஒரு தரம், சாயந்தரம் ஒரு தரம் அழுத்தம் கொடுத்துக்கிட்டால் போதும். இந்த ஒரே ஒரு புள்ளியில் அக்குப்ரெஷர் செய்கிறதுனாலேயே இந்த பழக்கத்திலிருந்து மெது மெதுவாக ஒருத்தர் விடுபட முடியும். இன்றைக்கி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு வயதினரையும் பாதிக்கக்கூடிய இந்த புகையிலை பழக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய இந்த வழிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனைவருக்குமே அனுப்பிவிடுங்க. யாருக்காவது ஒரு சிலருக்கு இது நிச்சயம் உபயோகமாக இருக்கும். எதிர்கால தலைமுறை மிக ஒழுக்கமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு இந்த பதிவு நிச்சயம் உதவியாக இருக்கும். இந்த சேனலுக்கு முதல் முறையாக நீங்கள் வரீங்க, பார்க்க வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரியான பதிவுகள் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த பதிவுகள் பதிவிடுவேன்.
புகையிலை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வர்ற ஒரே ஒரு புள்ளி LU7 அப்படிங்கிற லங் மெரிடியனில், அதாவது நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையில் 7வதாக இருக்கக்கூடிய புள்ளி. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கலாம் அந்த புள்ளி எது அப்படிங்கிறது. இந்த புள்ளி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கட்டு ரேகையில் கட்டவிரல் அடிபாகத்துக்கு நேராக கொஞ்சம் 1.5 சுன் தள்ளி, அதாவது ஏறக்குறைய 2 விரல் அகலம் தள்ளி இந்த புள்ளி இருக்குது. இப்போ நீங்கள் இந்த புள்ளி எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டீங்க. இந்த இடத்துல விட்டு விட்டு, அதாவது ஒரு பம்பிங் மாதிரி 5 வினாடி அழுத்தம் கொடுங்க, 5 வினாடி விட்டுருங்க. இந்த மாதிரி 2லிருந்து 3 நிமிடம் தினசரி காலை மாலை விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்தா போதும். மெது மெதுவாக இந்த புகையிலை அடிமைத்தனத்திலிருந்து ஒருத்தர் வெளியே வந்துட முடியும். தினசரி கொடுக்கணும். அக்குப்ரெஷருங்கிறது தினசரி செய்தால் தான் அது மெது மெதுவாக அந்த மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி LU7 அப்படிங்கிற அக்குப்ரெஷர் புள்ளியில் விட்டு விட்டு அழுத்தம் கொடுக்கறதுனால மெல்ல மெல்ல அவங்களுடைய மனம் திடமாகும், நல்ல உறுதியாகும், அந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபடுவோம். நிறைய பேருக்கு விடணுங்கிற எண்ணம் இருக்கும், ஆனால் அந்த கட்டுப்பாடு வராது. அவங்கள மீறி, அவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி அவங்க அந்த பழக்கத்துக்கு அவங்க அடிமையாக இருப்பாங்க. அந்த மனநிலையை மாற்றக்கூடியது தான் இந்த புள்ளி. இதில் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கறதுனால அந்த கட்டுப்பாடு வரும், உறுதியாக இருந்து அந்த பழக்கத்திலேருந்து அவங்க வெளியே வருவாங்க. இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த ஒரு பலன் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஏராளமான பலன் இருக்குது. அதாவது இந்த போதை பழக்கத்தினால பீடி சிகரெட்னாலேயோ புகையிலைனாலேயோ ஏற்கனவே உடலுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற அந்த பிரச்சனைகளும் நோய்களும் மெது மெதுவாக குணமாகும். சாதாரணமாக சளி அல்லது காய்ச்சல் ஆரம்பிக்குதுன்னா இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தோம்னா உடனடியாக அது கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், காய்ச்சல் விட்டுடும். இது மட்டும் இல்லாமல் கைவலி, விரல்களில் ஏற்படுற வலி, தலைவலி, இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு புள்ளியாகவும் இது இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய திரவ ஓட்டங்கள், இரத்த ஓட்டமோ நிணநீர் ஓட்டமோ, இந்த மாதிரியான திரவ ஓட்டங்களை சமன்படுத்துறதுக்கு சரிப்படுத்துறதுக்கான அற்புதமான ஒரு புள்ளியாகவும் இந்த LU7 இருக்குது. நுரையீரலுக்கு சக்தியை கொடுத்து நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையை சிறப்பாக செயல்பட வைக்கிற ஒரு சக்தியும் இந்த LU7க்கு இருக்குது. சீரணம், மலச்சிக்கல், மணிக்கட்டு பலவீனம், முகவாதம், தாடை கிட்டிக்கிற ஒரு சூழ்நிலை, இது மட்டும் இல்லாமல் மனதளவில் பார்த்திங்கன்னா துக்கம், கவலை, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் இது சரி செய்யக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களுக்கான மிகச்சிறந்த சிகிச்சை புள்ளியாக இந்த LU7 இருக்குது.
இந்த அற்புதமான நுரையீரல் சக்தி ஓட்டப்பாதையில் ஏழாவதாக இருக்கக்கூடிய அக்குப்ரெஷர் புள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தோம். எது எதுக்கெல்லாம் இது பயன்படும்னு பார்த்தோம். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி புகையிலை பொருட்கள் சம்பந்தமான அடிமைத்தனம், போதை பழக்கம், இதிலிருந்து ஒருத்தரை முழுமையாக இந்த புகையிலை போதை பழக்கங்கள்லேருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய புள்ளியாக இது இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதோடு இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்களில் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கும் அனுப்புங்க. எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தருக்கு இது நிச்சயம் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அவங்கள போய் சேரட்டும். எதிர்கால சமுதாயம் மிக சிறப்பானதாக, ஆரோக்கியமானதாக, ஒழுக்கம் நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கட்டும். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.